Tamizhai Karpom.
வணக்கம் மாணவர்களே. நான்காம் வகுப்பு இயல் 6 ஆராய்ந்திட வேண்டும். இந்த பாடத்தில் புக் பேக் எக்ஸசைஸ் இப்போ பார்க்கலாம். அதில் வினாக்களுக்கு விடையளிக்க. நம்பர் 1, குதிரை ஏன் நாய்க்கு உதவி செய்ய நினைத்தது? இப்போ விடையை காண்போமா? நாய்க்கு காலில் அடிபட்டு நடக்க முடியாத நிலையில் இருந்ததால் உதவி செய்ய குதிரை நினைத்தது. 2, காவலர்கள் குதிரை மீது இருந்த நாயை ஏன் கீழே இறக்கிவிட்டனர்? விடை, நாய் தன்னை மறந்த நிலையில் லொல் லொல் என்று குரைத்ததால் காவலர்கள் குதிரை மீது இருந்த நாயை கீழே இறக்கி விட்டனர். நிறுத்தற் குறியிடுக. இதில் எங்கெங்கே, அதாவது full stop, comma, question mark, அதாவது காற்புள்ளி, மேற்கோள் குறிகள், நிறுத்தற் குறியீடு, கேள்விக்குறி எல்லாமே இங்கிலீஷ்லேயும் சொல்கிறேன், நான் தமிழ்லேயும் சொல்கிறேன், நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இங்கே அரசே, அதுக்கு மேற்கோள் குறிகள் அதை கொடுத்து அரசே, அதுக்கப்புறம் ஒரு கமா, கமானா காற்புள்ளி. அதோ ஒரு நாயானது நடக்க முடியாமல் தத்தி தத்தி சென்று கொண்டிருக்கிறது. இங்கே ஒரு புல் ஸ்டாப், புல் ஸ்டாப்னா முற்றுப்புள்ளி. அந்த நாயை என் முதுகில் ஏற்றிக்கொண்டு அது எந்த இடத்திற்கு செல்ல வேண்டுமோ, அங்கே ஒரு கமா, கமானா காற்புள்ளி, அந்த இடத்தில் விட்டுவிடலாமா? இது கொஸ்டின் மார்க், அதாவது கேள்விக்குறி. அங்கே திரும்பவும் அந்த மேற்கோள் குறி இருக்குல்ல, அதை திருப்பி போட்டுட்டு என்று கேட்டது, ஒரு புல் ஸ்டாப். ஒரே சொல் இரண்டு முறை அடுத்தடுத்து வருமாறு சொற்றொடர் அமைத்து எழுதுக. எடுத்துக்காட்டு, நாய் ஒன்று நொண்டி நொண்டி நடந்தது. இது எடுத்துக்காட்டாக கொடுத்துருக்காங்க. கீழே தத்தி தத்தி, எழுதி எழுதி, திரும்பி திரும்பி, குனிந்து குனிந்து. ஓகே, ஃபர்ஸ்ட் ஒன் பார்க்கலாமா? தத்தி தத்தி, தவளை தத்தி தத்தி தாவியது. ரொம்ப ஈஸியாக இருக்கும். தவளை எப்படி தாவும்? தத்தி தத்தி தாவியது. அடுத்தது எழுதி எழுதி, கண்ணன் எழுதி எழுதி மனப்பாட பகுதியை படித்தான். கண்ணன் எழுதி எழுதி மனப்பாட பகுதியை படித்தான். அடுத்தது திரும்பி திரும்பி, அப்பா வருகிறாரா என்று மணி திரும்பி திரும்பி பார்த்தான். அப்பா வருகிறாரா என்று மணி திரும்பி திரும்பி பார்த்தான். The last one, குனிந்து குனிந்து, வீட்டின் கூரை தாழ்வாக இருந்ததால் எல்லோரும் குனிந்து குனிந்து சென்றனர்.
வீட்டின் கூரை தாழ்வாக இருந்ததால் எல்லோரும் குனிந்து குனிந்து சென்றனர். உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். குறிப்பை படி, விடையை கொடு. பேச உதவுவது வாய், படுக்க விரிப்பது பாய், கனிக்கு முந்தையது காய், காவல் காப்பது நாய். வரியில் ஒன்று சுங்கம், கனிமத்தில் ஒன்று தங்கம், நாடுகளுள் ஒன்று வங்கம், தமிழுக்கு மூன்று சங்கம். உழவுக்கு உதவுவது ஏர், ஊர் கூடி இழுப்பது தேர், மரத்திற்கு தேவை வேர், நல்லதை உன்னிடம் சேர். இது மூணு பார்த்தீங்களா? அடுத்தது அகர முதலி பார்த்து பொருள் அறிக. போலி. போலினா என்ன? ஏமாற்று பொருள். போலினா ஏமாற்று பொருள். ஓகேவா? நெக்ஸ்ட் பொறாமை. பொறாமைனா காழ்ப்புணர்ச்சி. கா இழ் இப் பு காழ்ப்பு ந இர் இச்சி காழ்ப்புணர்ச்சி, பொறாமை. சவாரி. சவாரி நம்ம என்ன சொல்லுவோம்? குதிரை சவாரி. குதிரை சவாரி. இடம் இல்லாதனால இப்படி மேலே எழுதுகிறேன், பார்த்துக்கோங்க. வருந்தியதுன்னா இங்கே எழுதுகிறேன். துன்புறுதல். ஏதாவது ஒரு இதுக்கு நாம் ரொம்ப மனசு வேதனைப்படுறது, வருந்தியது, வருத்தம் இது பண்ணுறது. மரியாதை. மரியாதைனா என்ன? நேர்மை ஒழுக்கம். நேர்மை ஒழுக்கம். ஓ ழு க இம் ஒழுக்கம், நேர்மை ஒழுக்கம். திரும்பி ஒரு தடவை நான் சொல்கிறேன் பாருங்கள். போலினா ஏமாற்று பொருள். போலி ஏமாற்று பொருள். பொறாமை காழ்ப்புணர்ச்சி. சவாரி குதிரை சவாரி. வருந்தியது துன்புறுதல். மரியாதை நேர்மை ஒழுக்கம். சரிங்களா? இது உங்களுக்கு புரிஞ்சுதா? அகர முதலி. அடுத்தது சொற்களில் உள்ள பிழைகளை நீக்குக. மன்னர். இங்கே என்ன தவறாக இருக்குது? இந்த இன்னு வரக்கூடாது. இங்கே என்ன இன்னு வரணும்? இரண்டு சுழி இன், மன்னர். அடுத்தது குதிரை சவாரி. இங்கே எந்த ரை வரும்? குதிரை, சின்னரை, குதிரை சவாரி. உற்சாகம். இதில் எந்த இரு வரணும்? இந்த இரு வரணும். உற்சாகம். சிறந்தவன். இது தவறு. எந்த இன்னு வரணும்? ரெண்டு சுழியின் வரும். மக்கள் எல்லாம். இங்கே எல்லாமே தவறாக இருக்குது. மக்களே இல் லா இம் மக்கள் எல்லாம். கணைப்புலி.
புள்ளியில் இந்த லீ வரணும். சரிங்களா? அடுத்தது இரக்க குணம். இந்த ரா வரக்கூடாது, சின்ன ரா வரணும். இரக்க குணம். நெக்ஸ்ட்டு அடுத்தது என்னது இருக்குது? கிராமங்கள். எந்த இல்லு வரணும்? பெரிய இல். ஓகே, கிராமங்கள். இப்போ ஒரு தடவை சொல்கிறேன் பாருங்கள். மன்னர், குதிரை சவாரி, உற்சாகம், சிறந்தவன், மக்களெல்லாம், கனைப்பொலி, இரக்க குணம், கிராமங்கள். உங்களுக்கு இப்போ தெரியும் எங்கெங்கே எந்தெந்த தவறு இருக்குன்ட்டு. எப்போவுமே இங்கே ரெண்டு சுழி நான் வந்தால் முன்னாடி ரெண்டு சுழி இன்னு தான் வரணும். அதே மாதிரி குதிரை என்ன ரா வருதுன்னு பாருங்கள். சரிங்களா? ஒரு ஒரு எழுத்துக்கும் எங்கெங்கே எழுத்துப்பிழை இருக்குன்னு கண்டுபிடிச்சி கரெக்டாக எழுதணும். விலங்குகளுக்குரிய ஒலிப்புகளை வட்டமிடுக. இங்கே கழுதை, சிங்கம், நாய், புலி, யானை, 5 மிருகங்கள் இருக்குது. இது என்னென்ன என்னென்ன ஒலிப்பு, அதோடைய சவுண்ட் என்னென்னு பார்க்கலாமா? குதிரை என்ன பண்ணும்? குதிரை கனைக்கும். எங்கே கனைக்கும் இருக்குது? இங்கே பாருங்கள். கா நை இ கு இம், குதிரை கனைக்கும். அடுத்தது இங்கே யானை. யானை என்ன பண்ணும்? யானை பிளிரும். யானை பி லி ரு இம், யானை பிளிரும். அடுத்தது நாய். நாய் என்ன பண்ணும்? நாய் குரைக்கும். அதுக்கு பக்கத்தில் இருக்கு பாருங்க ஆன்சர். கு ரை இ கு இம், குரைக்கும். அடுத்தது புலி. புலி என்ன பண்ணும்? உருமும். உ ரு இம் மு இம், உருமும். நெக்ஸ்ட் லாஸ்ட் ஒன், சிங்கம் என்ன பண்ணும்? முழங்கும். மு ழ இங் கு இம், முழங்கும். கழுதை கனைக்கும், யானை பிளிரும், புலி உருமும், நாய் குரைக்கும், சிங்கம் முழங்கும். அறிந்து கொள்வோம். என்ன அறிந்து கொள்வோம் இப்போ பார்க்கலாமா? நம்ம தமிழில் மூவினம் என்னது? தா மீ இழ், தமிழ். தா வல்லினம், மீ மெல்லினம், இழ் இடையினம். இது எப்படி உங்களுக்கு தெரியுது பார்த்தீங்களா? கசட தப்பற வல்லினம், கசட தப்பற, அதில் தா வருது. இது எரள வழல, எரள வழல ழா இடையினம். ஞஞன நமன அதில் மெல்லினம், மீ வருது பாருங்கள். இது வல்லினம், மெல்லினம், இடையினம். நம்ம தமிழ் மூன்றும் எவ்வளோ ஒரு அருமையான இது தெரியுங்களா? அந்த தமிழுக்கு மூணு இதுவும் சேர்ந்து வருது. அடுத்தது தமிழும் மூன்றும். இப்போது தமிழை எப்படி நம்ம மூன்று பிரித்து வல்லினம், மெல்லினம், இடையினம் பார்த்தோமோ அதை மாதிரி முத்தமிழ், இயல், இசை, நாடகம், முத்தமிழ். அடுத்தது முச்சங்கம், முதல், இடை, கடை. முக்காலம், இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். முக்காலத்தை குறிக்குது. முப்பொருள், அறம், பொருள், இன்பம். மூவிடம், தன்மை, முன்னிலை, படர்க்கை. இது எல்லாமே வந்து தமிழை பற்றி நாம் தெரிஞ்சுக்கிறோம். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ்மா.
ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி நல்லா படித்து பாருங்கள். இது ரொம்ப முக்கியமானது, எப்போ வேணாலும் இது கேட்கலாம். காலம் அறிவோமா? முக்காலம்னா என்ன? நம்ம இங்கே பார்த்தோம்ல முன்னாடி பேஜில், மூன்று காலங்கள்: எதிர்காலம், இறந்த காலம், நிகழ்காலம். அதை தான் இப்போ பார்க்க போகிறோம். நடந்து கொண்டிருக்கும் செயல், இப்போ நடக்குது, அந்த செயலுக்கு பேர் நிகழ்காலம். நடந்து முடிந்த செயல், ஒரு செயல் வந்து முடிஞ்சிடுச்சு, அது இறந்த காலம், அது திரும்பி வராது. அடுத்தது நடக்க போகும் செயல் எதிர்காலம். நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு நம்மளுக்கு தெரியாது. இப்போ என்ன நடந்துட்டுருக்கு அதுதான் நம்மளுக்கு தெரியும், அது நிகழ்காலம். இறந்த காலம் நடந்து முடிஞ்சிருச்சு.
கீழ்காணும் எடுத்துக்காட்டை போல் எழுதுக. எடுத்துக்காட்டு, நான் உணவு டேஷ் எப்படின்னு இப்போ பார்க்கலாம். இது இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். நான் உணவு உண்டேன், நான் உணவு உண்கிறேன், நான் உணவு உண்பேன். இது எதிர்காலம். நான் உணவு உண்கிறேன் நிகழ்காலம். நான் உணவு உண்டேன் அது இறந்த காலம். இப்போ அதே மாதிரி இங்கே ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க, அதை இப்போ நம்ம பார்க்கலாம். 1, இளவரசி பூ தொடுன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். நான் உங்களுக்கு இதுக்கு பதில்கள் மட்டும் சொல்கிறேன். இளவரசி பூ தொடுத்தாள், இளவரசி பூ தொடுக்கின்றாள், இளவரசி பூ தொடுப்பாள். தொடுப்பாள்ன்றது எதிர்காலம். அடுத்தது ஆடு புல் மேய்ந்தது, ஆடு புல் மேய்கின்றது, ஆடு புல் மேயும். மூணாவது, நாங்கள் படம் வரைந்தோம், நாங்கள் படம் வரைகின்றோம், நாங்கள் படம் வரைவோம். நான்காவது, கதிர் போட்டியில் வென்றான், கதிர் போட்டியில் வெல்கின்றான், கதிர் போட்டியில் வெல்வான். மயில்கள் நடனம் ஆடின, மயில்கள் நடனம் ஆடுகின்றன, மயில்கள் நடனம் ஆடும். அடுத்தது அட்டவணையில் விடுபட்ட இடங்களை நிரப்புக. இங்கே வரிசை எண், வினைச்சொல், இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். இப்போது அவங்க உங்களுக்கு வந்து வினைச்சொல் கொஞ்சம் கொடுத்துட்டு கொஞ்சம் கொடுக்கல, இறந்த காலம் அதே மாதிரி. இப்போ இது எல்லாமே இந்த அட்டவணையில் நாம தான் இதை ஃபில்லப் பண்ண போகிறோம். இப்போ ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஒன் பார்க்கலாம். செய், செய்தான், செய்கின்றான், செய்வான். அடுத்தது பற, பறந்தது, பறக்கின்றது, பறக்கும். தேர்ட் ஒன் படி, படித்தான், படிக்கின்றான், படிப்பான்.
ஃபோர்த் ஒன் கேள், கேட்டது, கேட்கின்றது, கேட்கும். The fifth one சொல், சொன்னார்கள், சொல்லுகின்றார்கள், சொல்வார்கள். இது எல்லாமே இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். இந்த மூன்று காலத்தையும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எழுதி பார்க்குறப்ப தான் இது ஈஸியாக உங்களுக்கு பயிற்சி வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரிங்களா? எழுதி பாருங்கள். அடுத்தது படங்களுக்கு பொருத்தமான காலங்களை பயன்படுத்தி தொடர் எழுதுக. இப்போ பார்த்த அதே தான், இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலத்தை வச்சு இப்போ இங்கே கொடுத்துருக்க படத்தை நாம் எழுத போகிறோம். முதல்ல என்ன இருக்குது? கண்ணன் ஏணியில் ஏறுகிறான். அடுத்தது தேங்காய்கள் கீழே கிடக்கின்றது. மூன்றாவது வானூர்தியில் மக்கள் ஏறுகிறார்கள். நான்காவது கபிலன் ஓடுகிறான். ஐந்தாவது ஆசிரியர் பாடம் நடத்துகிறார். ஆறாவது மாலா மிதிவண்டி ஓட்டுகிறாள். ஏழாவது தாத்தா செய்தித்தாள் வாசிக்கிறார். அடுத்தது பேருந்து சாலையில் செல்கிறது. கடைசியா சுஜித் கதவின் பின் ஒளிந்திருக்கிறான். மாணவர்களே, இந்த பாடத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது எல்லாமே இருக்குது. காலங்கள் பற்றி இருக்குது. அதை நீங்கள் வந்து பயிற்சி செய்து பார்த்தா தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சொல்லிக் கொடுத்ததை நினைவு கூர்ந்து பண்ணுங்க. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.